கட்டுப்பாடுகள் தான் நம்மளை சுதந்திரமாக வாழ வைக்கும். நம்ம சுதந்திரமாக வாழணுன்னா நமக்கு கட்டுப்பாடுகள் தேவை. உதாரணத்துக்கு வந்து நீங்கள் மொபைல் ஃபோனுக்கு அடிமையாயிட்டீங்க, டிவிக்கு அடிமையாயிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரே இடத்துல உட்காந்து டிவி பார்த்துட்டு இருப்பீங்க, மொபைல் ஃபோன் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அப்போ அதுக்கு அடிமையாக அப்போ அதுக்கு நீங்கள் அடிமையாகாமல் இருந்தால் தான் அதை விட்டு எழுந்திரிச்சு வெளியிலலாம் போயிட்டு வருவீங்க. வெளியில் உங்கள் நண்பர்களை பார்க்க போவீங்க, நாலு இடத்துக்கு போ வெளியில் போய் நடந்துட்டு வரலாம். இந்த மாதிரியான ஒரு ஒரு சுதந்திரம், இதுதான் சுதந்திரம். நீங்கள் மொபைல் ஃபோனுக்கு அடிமையாயிட்டா ஒரே இடத்துல உட்காந்து படுத்தே கிடந்து டிவி பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. எதையும் வேறு எதையுமே செய்ய மாட்டீங்க, வேறு எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க. சமைக்கணும்னு தோணாது, வேறு எந்த வேலைகளையும் தோணாது. வெளியில் போகணும், நண்பர்களை பார்க்கணும், விளையாடணும், ஆடணும், பாடணும், எதுவுமே தோணாது. வேலைக்கு போகிறதே வேறு வழி இல்லை தான், வேறு வழி இல்லாமல் தான் போவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நகரங்களில் இந்த கொடுமைலாம் இருக்கும். நகரங்களில் வந்து விளையாடுறதுக்கு மைதானம் கிடையாது, வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னால் பாதுகாப்பான சாலைகள் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த டிவி டிவி தான் உலகம், தொழில், அப்புறம் டிவி, மொபைல் ஃபோன், இதுதான் உலகம் அப்படிங்கிற மாதிரி தொ அந்த அடிமைத்தனம் தான் அவர்களுக்கு பொழுதுபோக்கு. இந்த டிவியும் மொபைல் ஃபோன் அடிமைத்தனம் தான் அவர்களுக்கு பொழுதுபோக்கு. அப்புறம் படிக்கிறது, அந்த மாதிரி விஷயம். அதனால் நம்ம நம்ம ஒருவேளை நல்ல விஷயங்களுக்கு நம்ம அடிமையாயிடணும். நல்ல விஷயங்களுக்கு அடிமையாயிட்டேன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரியான சூழ்நிலையில் வேறு எங்கேயுமே நீங்கள் போக முடியாத சூழ்நிலை நல்ல விஷயத்துக்கு அடிமையாயிடலாம். அதனால் கட்டுப்பாடுகள் தான் நம்மளை வந்து சுதந்திரமாக வாழ வைக்கும். இந்த மோசமான அடிமைத்தனம் இருக்குல்ல, அது நம்மளை வந்து சுதந்திரத்தை பறித்து நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேற விடாமல் செய்துவிடும். அதனால் மொபைல் ஃபோனுக்கோ டிவிக்கோ நீங்கள் அடிமையானீங்கன்னா வேறு எந்த வேலையுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க, அதே தான் செய்வீங்க. அப்போ அதில் நீங்கள் கட்டுப்பாடுகளை வளர்த்துக்கணும். சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே தான், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரமாக அஞ்சு மணிக்கு மேலே தான் நான் வந்து டிவி பார்ப்பேன், மொபைல் ஃபோன் பார்ப்பேன் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு. அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் எதாவது ஒரு வேலை செய்வீங்க. அஞ்சு மணி வரைக்கும் எதையாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒன்று வெளியில் போயிட்டு வருவீங்க, உங்கள் நண்பர்கிட்ட பேசிட்டு வருவீங்க, விளையாண்டுட்டு வரலான்னு தோணும். அப்புறம் வேறு எதையாவது செய்யலாம், ஒரு புத்தகத்தை படிக்கலான்னு தோணும். புத்தகம் படிக்கிறதெல்லாம் ஒரு கஷ்டமான விஷயம். அதனால் வந்து அந்த மாதிரி புத்தகத்தை படிக்கணும்னு தோணும், வேறு எதையாவது செய்யணும். ஆனால் உங்களுக்குள்ளே ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். மொபைல் ஃபோனை சாயந்தரமாக அஞ்சு மணி வரைக்கும் பார்க்கக்கூடாது. அப்போ அதுதான் வந்து அந்த கட்டுப்பாடு தான் உங்களை வந்து சுதந்திரமாக இருக்க வைக்குது, பல்வேறு விஷயங்களை தேட வைக்குது. ஒருவேளை நீங்கள் மொபைல் ஃபோன் அந்த கட்டுப்பாடு உங்கள்கிட்ட இல்லாமல் காலங்காத்தாலே மொபைல் ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க, சனி ஞாயிறு தானே அப்படின்னு சொல்லி மொபைல் ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு நேரம் போய்கிட்டே இருக்கும். அப்படியே உங்கள் சுத அப்போ நீங்கள் சுதந்திரமாக இருக்க மாட்டீங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தான் செய்வீங்க, பல்வேறு விஷயங்களை நீங்கள் செய்ய மாட்டீங்க. நண்பர்களை பார்க்க மாட்டீங்க, யாராவது ஃபோன் பண்ணால் கூட பே அதை அட்டன் கூட பண்ண மாட்டீங்க. அந்த மாதிரி. அதனால் நம்ம சுதந்திரத்துக்கு சுதந்திரமாக வாழணுன்னா நமக்கு கட்டுப்பாடுகள் தேவை.
அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுபோல் சாப்பாட்டுக்கு அடிமையாயிட்டாங்கன்னா அவங்க வந்து எப்போவுமே வீட்டில் தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. சாப்பாட்டுக்கு அடிமையானவங்க வீட்டில் தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா வந்து வீட்டில் தான் சாப்பாடு பெரும்பாலும் கிடைக்குது. அதனால் வீட்டுக்கு வீட்டில் இருக்கணும், வெளியில் போகணுன்னே நினைக்க மாட்டாங்க. வெளியில் போயிட்டு வரணும் அப்படிங்கிற நினைப்புலாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா அந்த சாப்பாட்டுக்கு அடிமையாக இல்லாதவர்கள், சாப்பாட்டு விஷயத்தில் கட்டுப்பாடுடன் இருப்ப இருப்பவர்கள், உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பவர்கள் என்ன பண்ணுவாங்க, வெளியில் போகணும், அங்கே போகணும், இங்கே போகணுங்கிற அந்த அந்த எண்ணம் இருக்கும். உணவுக்கு அடிமையானவங்க என்ன பண்ணுவாங்க, அது எப்போவுமே கிடைக்கிற இடம் வீடு தான், அதனால் வீட்டிலே தான் இருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி அப்போ அவங்ககிட்ட இருக்கிற அந்த உணவு கட்டுப்பாடு இருக்குல்ல, இதெல்லாம் சாப்பிட்ணும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, அப்புறம் காலையில் பத்து மணி வரைக்கும் விரதம் இருக்கணும், இந்த மாதிரியான கட்டு, சாயந்தரமாக வந்து ஆறு மணிக்கு மேலே சாப்பிடக்கூடாது, இது போன்ற மாமிசம் சாப்பிடக்கூடாது, சோறுலாம் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடு, அவர்கள் உணவு கட்டுப்பாடு, உணவு மீது அந்த அடிமைத்தனம், உணவு மீதான அடிமைத்தனத்தை இல்லாமல் செய்து சுதந்திரமாக பல்வேறு விஷயங்களை செய்வதற்கு அந்த கட்டுப்பாடு தான் காரணமாக இருக்குது. அதனால் வந்து ஊடக கட்டுப்பாடு, மொபைல் ஃபோன் கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு, அது மாதிரி மோசமான நண்பர்களோடு நீங்கள் பழகுனீங்கன்னா அப்போ கூட மோசமான விஷயங்களுக்கு நீங்கள் அடிமையாயிடுவீங்க. தண்ணி அடிக்கிறதுக்கு அடிமையாகிறது, வேறு எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டீங்க. அதனால் கட்டுப்பாடு தான் உங்களை சுதந்திரமாக வாழ வைக்கும். அடிமைத்தனம் உங்களுடைய சுதந்திரத்தை பறித்து விடும்.